Hello friends, welcome to government job ideas. So அரசு ஆரம்ப சுகாதாரத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 6 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 23,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரியாகும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 5 டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, நீங்களே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து ரெடி பண்ணிக்கணும். ஸோ எல்லாமே இருக்கிற மாதிரி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை ரெடி பண்ணிவிட்டு, ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைக்க சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறதுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வயதிற்கான சான்று, கல்வி தகுதிக்கான சான்று, இருப்பிடச் சான்று, ஜாதி சான்று, வேலைவாய்ப்பு பதிவு சான்று, இந்த மாதிரி வேறு என்னென்ன சான்றிதழ் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி, ஸோ இதை வந்து பாருங்கள், நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நேர்லேயோ இல்லைனா வந்து விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ அட்ரஸ்மே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு இங்கே அட்ரஸ் இருக்குது பதில் இந்த அட்ரஸுக்கு தான் 5 டிசம்பர் தான் வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். ஈவினிங் 5 PM வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்கும். மொத்தமாக வந்து ஒரு 6 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ என்னென்ன டைப்னா வந்து பாருங்கள், audiologist category, AYUSH doctor, therapeutic assistant, district public private mix coordinator, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு 6 டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் ஆடியோலஜிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா 23,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள், audiology and speech language pathology வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் ஸ்பீச் அண்ட் ஹியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 20லேருந்து 35 வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். அடுத்து ஆயுஷ் டாக்டருக்கு வந்து பாருங்கள் 40,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 59 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். ஸோ தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து டிப்ளமோவில் வந்து நர்சிங் தெரப்பி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 59 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். அடுத்து டிஸ்ட்ரிக்ட் பப்ளிக் பிரைவேட் மிக்ஸ் கோஆர்டினேட்டருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 26,500 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 1 இயர் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸுமே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 65 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து லேப் டெக்னீஷியன் கேட்டகரிக்கு 13,000 ரூபாய் சேலரி. இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் 12th முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து பாருங்கள் மெடிக்கல் லெபரட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 65 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். அடுத்து வந்து கவுன்சிலர் கேட்டகரிக்கு வந்து 18,000 ரூபாய் சேலரி. இதுக்கு நீங்கள் மாஸ்டர் டிகிரியோ இல்லைனா வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் சோசியல் ஒர்க்கோ, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனோ, சைக்காலஜியோ, sociology, home science, hospital and health management இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தமிழ் வந்து கட்டாயமாக எழுத படிக்க நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸுமே உங்களுக்கு பேசிக்காக வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 35 வயசு வரைக்கும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு உங்களுக்கு விருப்பமும் தகுதி இருக்குதுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். Thank you friends.